Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ரெசிபி லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறது பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு வந்துட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் பச்சரிசிக்கு கால் கப் அளவுக்கு மைசூர் பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பயிறு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு பருப்பு உங்களுக்கு அதிகமாக சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நல்லா நீங்கள் ஒரு அரை கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு எக்ஸ்ட்ரா தேவையான அளவு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக ஒரு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு துண்டு பட்டை சேர்த்து நல்லா கலந்து நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு வதங்கி கண்ணாடி மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கினதும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, சின்ன சின்னதாக இருந்தால் ஒரு ஆறு பல் எடுத்துக்கலாம். அதே பெருசாக இருந்ததுன்னா ஒரு நாலு பல் எடுத்தாலே போதும். கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா நீங்கள் தட்டி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் லேசாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி இருந்தால் ஒன்று எடுத்தாலே போதும். சின்ன சின்னதாக இருந்ததுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய கேரட், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோலை எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடுசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்கறி எல்லாமே கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகணும். தக்காளியும் நல்லா ஓரளவு வெந்து வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இது எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கினதும் இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள், கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகணும். தக்காளி ஓரளவு நல்லா மசிஞ்சு வரணும். மசாலாலேருந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசி பருப்பை வந்து தண்ணி தனியாக வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்து ரெண்டே கால் கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கோம். அதுக்கு தண்ணி வந்து ஒரு அஞ்சு கப் அளவுக்கு எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கலந்து விட்டு உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம முதலையே உப்பு சேர்த்துருக்கோம். தேவைப்பட்டதுன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் இதில் நம்ம ஏற்கனவே தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
தேவைப்பட்டால் மேலே கொஞ்சம் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில், மொத்தம் மூணு விசில் வந்ததும் நல்லா ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் குலைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி வைக்க வேண்டாம். அதனால் நான் ஒரு மூணு விசில் விட்டுருக்கேன். மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் கூட நீங்கள் விட்டுக்கலாம். நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே குலைவாக இருக்கும். இதில் அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு அப்பளத்தோடையே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.